Hi everyone, welcome back to 5MAI channel. So இன்னைக்கு எபிசோட் 13ல நம்ம பார்க்க போகிறது RAG. RAGனா என்ன? Retrieval augmented generation. So இது என்ன புதுசாக இருக்கே, ரெட்ரிவல் ஆகுமெண்டட் ஜென்ரேஷன் அப்படின்னா என்ன, எதுக்கு இது யூஸ் ஆகுது அப்படின்னு கொஞ்சம் க்யூரியஸாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், ஏஐ ஏஜென்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, அதனோட ஒர்க் ஃப்ளோ என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ்க்குள்ள இந்த ரேக்ன்ற ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இப்போ அதை தான் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ரேக்னா என்ன? ஸோ ஏஐயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சாட் ஜிபிடியில் நீங்கள் அதாவது ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி படித்தோம் இல்லையா, ட்ரெயின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி படித்தோம் இல்லையா? ட்ரெயின் பண்ண ரெக்கார்ட்ஸு ஃபார் எக்ஸாம்பிள் 2023 வரைக்கும் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ மற்ற இன்ஃபர்மேஷனை அது எப்படி எடுத்துகிட்டு வரும்? ஸோ அந்த இடத்துல லேட்டஸ்ட் அப்டேட்டை வந்து அது எப்படி கொண்டு வரும்? கண்டிப்பாக கஷ்டம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தான் இந்த ரேகுன்ற கான்செப்ட் நமக்கு யூஸ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு ஆப்ரேஷன்ஸ் டீம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து process documents, SOPs, business compliance பாலிசிஸ்ன்னு வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இன்ஃபர்மேஷன், ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷன் ஒருத்தருக்கு தேவைப்படுது அப்படின்னா, ஒரு பாலிசி ரிலேட்டடாக பார்ப்போமே, ஒரு பாலிசி ரிலேட்டடாக ஒரு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இன்ஃபர்மேஷனை அவங்க கேட்கும்போது அது என்ன பண்ணும் அப்படின்னா, லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷனை எடுத்துகிட்டு வராமல், ஃபார் எக்ஸாம்பிள் 2024ல் இல்லை 23ல லாஸ்ட் அப்டேட் என்ன இருக்கோ அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் அது கரெக்டாக இருக்குமா? இருக்காதுல்ல. ஸோ லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷனை எடுத்துகிட்டு வர்றதுக்காக தான் இந்த ரேகுன்ற டெக்னிக்கை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா RAG வந்து ரெட்ரிவல் ப்ளஸ் ஜென்ரேஷன் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த கான்செப்டில் தான் நம்ம வந்துட்டு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷனை அக்யூரசியோடைய நம்ம எடுக்க முடியும். ஓகேங்களா? ஃபைன். RAG எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா இந்த 3 ஸ்டெப்ஸில் தான் ஒர்க் ஆகுது. So first indexing. So நம்ம கிட்ட ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஆர்கனைசேஷனை எக்ஸாம்பிளாக வச்சுட்டு பேசுவோம். ஒரு 1000 pages of policy, company policy இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் இப்போ நீங்கள் ஒரு சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா என்டையராக போயிட்டு சர்ச் பண்ணாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரேகை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, டெக்னிக்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இது என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல அங்கே போய் அந்த டேட்டாஸ் 1000 பேஜஸ் இருக்க அந்த ஃபைலை அது வந்து சின்ன சின்ன சங்க்ஸாக மாற்றும். அந்த சின்ன சின்ன சங்க்ஸை வந்து ஒரு நியூமரிக் கோடை வச்சு அது வந்து ஸ்டோர் பண்ணிக்கும். அது பேர் தான் வெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் அதை வெக்டர் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கீவேர்ட்ஸ். இது நீங்கள் ஏஐ கற்றுக்கிட்டு அடுத்து நீங்கள் இன்னும் அப்கிரேட் ஆகிட்டு இருக்கும்போது இந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ அதை நோட் டவுன் பண்ணிக்கோங்க.
அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து டேட்டாவை சர்ச் பண்ணும். It is called as retrieval. Okay, so இது என்ன பண்ணும்னா, ஒரு யூசர் ஒரு கொஷினை கேட்டாங்க அப்படின்னா இது ஃபர்ஸ்ட் போயிட்டு அந்த 1000 பேஜஸை அது எப்படி பிரிக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 100 பேஜஸாக பிரிக்கலாம், இல்லை 50 50 பேஜஸாக பிரிக்கலாம். ஸோ அந்த டேட்டாவை பொறுத்து அதுக்குள்ளே இருக்க கண்டென்ட்டு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் பொறுத்து அது அந்த மாதிரி சங்க்ஸாக பிரிச்சுக்கும். ஸோ இப்போ ஒரு யூசர் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி, ஒரு பாலிசி, ஒரு ஸ்பெசிஃபிக் பாலிசியை பற்றி கேட்குறாங்கன்னா அது போய் அந்த பர்டிகுலர் சங்க்கில் அந்த இன்ஃபர்மேஷன் ஃபார் எக்ஸாம்பிள் 25th சங்க்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது போய் 25th சங்க்கில் போயிட்டு யூசர் கேட்ட இன்ஃபர்மேஷனை ரிலேட் பண்ணி சர்ச் பண்ணிக்கும். அந்த வெக்டாரில் போயிட்டு அந்த இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆன்சரை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஆன்சரை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இது என்ன பண்ணுன்னா எல்எல்எம் யூஸ் பண்ணிக்கும். Because எல்எல்எம்ல வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு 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 யூசர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணுன்ற அந்த டேலண்ட் எல்எல்எம் கிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த வெக்டர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த இன்ஃபர்மேஷனை எல்எல்எம் மூலயமா ப்ராசஸ் பண்ணி யூசர் எந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க அப்படின்றத பொறுத்து, அதாவது யூசரோட எக்ஸ்பெக்டேஷனை பொறுத்து அந்த ஆன்சர்ஸை அது கிளியரா ஒரு நம்ம நேச்சுரல் லாங்குவேஜ்ல ரொம்ப அக்யூரேட்டா கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து ரேகோட கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏஐக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம ரியல் லைஃப்ல என்னென்ன மாதிரியான யூஸ் கேசஸ்லாம் ஒரு எக்ஸாம்பிள்ஸாக பார்க்கலாம் அப்படின்னா, கார்பரேட்ல சாட் பாட்ஸ்லாம் இருக்குது. ஈவன் நானுமே ஒரு சில சாட் பாட்ஸ்லாம் நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன் கம்பெனிக்கு. ஸோ அந்த சாட் பாட்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் எங்களுடைய ஆப்ரேஷன்ஸ் டீமுக்கு ஒரு சாட் பாட் ரெடி பண்ணியிருந்தேன் எங்களுடைய ஆஃபீஸில். அதே மாதிரி இன்னொரு ஒரு ஆஃபீஸ்க்கு நான் ஒரு சாட் பாட் ரெடி பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு வந்து பாலிசி ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனுக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சாட் பாட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா யூசர்ஸ் வந்து சேட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வேணும், லீவ் பாலிசியை பற்றி எனக்கு தெரியணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷனை அது ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஆன்சராக அவங்களுக்கு கொடுக்கும். So that will be easy for that. Okay, அதே மாதிரி எஜுகேஷன் ரிசர்ச் இதுலேயும் வந்து நம்ம இந்த ரேக் கான்செப்டை யூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் டெக்ஸ்ட் புக்ஸ் ஆகட்டும், அப்புறமா வந்து ரிசர்ச் பேப்பர்ஸ் அனலைஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி லேர்னிங் கான்செப்ட்ஸ், ஸோ இது எல்லாத்துலேயுமே இந்த ரேகோடைய இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகம். அதே மாதிரி ஹெல்த் கேர் லீகல்லையும் வந்து இந்த ரேகோட கான்செப்டை யூஸ் பண்ணி தான் டாக்டர்ஸ் வந்து பேஷண்டோட ஹிஸ்ட்ரியை பார்க்கறது, லீகல் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து அவங்களுடைய லார்ஜ் டேட்டாஸ் எல்லாம் வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் எடுக்கிறது, இது எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகுது. ஆக்சுவலாக நான் ஒரு லீகல் டீமுக்கு கூட ஒரு பாட் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தேன். So I applied RAG technique. ஓகேங்களா? So this is how the RAG is very much help for us. ஓகேங்களா? ஸோ ஏன் வந்து ரேக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏஐ அடாப்ஷனில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரேக் இல்லாமல் ஏஐயால் ஒரு கிளியரான இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ எல்எல்எம்க்கு நாலேஜ் இருக்கு, பட் உங்களுடைய ஆர்கனைசேஷனுக்கான இன்ஃபர்மேஷன் அதில் இருக்காது. ஓகேங்களா? அதுக்கு ஜென்ரல் நாலேஜ் இருக்கும், உங்களுடைய ஆர்கனைசேஷன் இல்லை உங்களுடைய பிஸ்னஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அதில் இருக்காது. அப்போது உங்களுடைய ஆஃபீஸ்க்கு தேவையான இன்ஃபர்மேஷனுக்கு ஒரு சாட்பாட் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா, அப்போது எல்எல்எம்மோட சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இந்த ரேகை வந்து யூஸ் பண்ணி, ரேக் டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம அந்த பாட்டை ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். So I hope this is clear for you. So அதே மாதிரி நம்ம வந்து ரேகை வந்து யூஸ் பண்ணுறச்ச ஹாலுசினேஷன் சொல்லுவோம். அதாவது ஏஐ கிட்ட சில கொஷின்ஸ்லாம், அது இப்போ கிடையாது, ரொம்ப ப்ரீவியஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஏஐ கிட்ட சில கொஷின்லாம் ஆரம்ப காலத்தில் சாட் ஜிபிடி வெர்ஷன் 1 வந்தப்பெல்லாம் எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா, அதாவது உங்கள் பேர் என்னங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வரேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியா இருந்தது. அதில் தான் ஹாசுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம், ஹாலிசியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சாரி, தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டேன். ஹாலிசியேஷன் சொல்லுவோம். ஸோ அது ஏன் அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு ஃபிக்ஸடான ஒரு ஐடியா இல்லை. ஸோ அதுதான் மெயின் கான்செப்ட். ஸோ இந்த RAG இருக்கும்போது தான் அதை எப்பவுமே சாட் ஜிபிடியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு விஷயத்த கேட்குறோம் அப்படின்னா அது தெரியாதுன்னு மோஸ்ட்லி சொல்லாமல் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சுருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதை தான் ஹாலுசினேஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த RAG கான்செப்ட் டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது இந்த ஹாலுசினேஷன்ஸ் இருக்காது. ஓகே, ஸோ இது ஆர்கனைசேஷன் ஸ்பெசிஃபிக் இன்டெலிஜென்ஸாக இருக்கு. This is how RAG is really helping us, and it saves a lot of time when it comes a complex and very large documents. So that is the main core concept for this. So ராகுமே கூட ஏஐக்கு ஒரு அடிஷ்னல் பிரெயின் பவரை தருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? ஸோ சூப்பர். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் இது ஆக்சுவலாக. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இன்னும் ஒரு சூப்பரான ஒரு கான்செப்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். So that will be prompt engineering. டெஃபினட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Stay tuned. Okay, so please தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.